Naam tamilar katchi ஆட்சி வரட்டும், நாங்க ஒருத்தர் இந்த இந்திய மக்களுடைய சட்டங்களை, இந்திய மக்களுடைய தளபதியை மாற்றக்கூடிய மக்களவைக்கு போயிட்டோம், நாடாளுமன்றத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா இந்த இந்திய மீனவர்கள் ஒருத்தர் செத்தா நான் என் பதவியை ராஜினாமா பண்ணிக்கிறேன், உண்டில்லன்னு பண்ணிடுவேன், உண்டில்லன்னு பண்ணிடுவேன். செல்கதிர் நுழையா செல்லுநகர் வளைப்பின் செல்லா நல்லிசை அமரர் காப்பின் நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த பொன்னும் மணியும் குடமலை பிறந்த ஆரமும் மகிழும் தென்கடல் முத்தும் குணக்கடல் துகிரும் கங்கை பயனும் காவேரி வாரியும் ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும் அரியவும் பெரியவும் நெறியவும் ஈண்டு வளந்தலை மயங்கிய நடந்தலை மருகின்னு பாடியிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இந்த கடற்கரை மண் இருக்கு இல்லையா, அந்த நாகப்பட்டினம் கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய துறைமுகங்கள்ல செல்கதிர் நுழையாதான், சூரியனுடைய கதிரு பூமியில படாதான். அந்த அளவுக்கு துறைமுகத்திலிருந்து வெளியே போறதுக்கு பொருட்கள் எல்லாம் மலையாட்ட குவிஞ்சு கிடக்குமா. எந்தெந்த பொருள் வருது? நீர்ல இருந்து வந்த நிமிர்பரி புரவி, அரபு நாடுகள்ல இருந்து அரபு தேசத்துல இருந்து வரக்கூடிய குதிரைகள், இந்த பக்கம் காலால் நடப்படக்கூடிய கழுதையோட முதுகுல கருங்கரி மூடையில என்ன இருக்கும் அப்படின்னா மிளகுகள் இருக்கும். மிளகுகள் வந்து கொட்டி கிடக்குமா, மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா கொட்டி கிடக்குமா. அதே மாதிரி வடமலையில தெக் வடக்குல இருக்கக்கூடிய மலைகள் இருந்து பிறக்கக்கூடிய பொண்ணும் மணியும் இங்க வந்து கொட்டி கிடக்குமா இந்த துறைமுகத்தின் வழியாக வெளியே போறதுக்கு. அதுக்கப்புறம் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும். இந்த குடமலை அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையில பிறக்கக்கூடிய வாசனை மிக்க பொருட்கள் இந்த நாகப்பட்டினம் துறைமுகம் வழியா வெளியே போயிராதா, போயிருவோமா அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு நிக்குமா. தென்கடல் முத்துமா அப்படின்னா தூத்துக்குடி துறைமுகத்துல இருக்கக்கூடிய தூத்துக்குடி கடல்ல விளைந்த முத்துக்கள் இதெல்லாம் வரும். அது மட்டும் இல்லாம ஈழத்துல இருக்கக்கூடிய உணவு பண்டங்கள், காழகத்து ஆக்கமும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மலேசியா மாதிரியான தேசங்கள்ல இருந்து வரக்கூடிய மிகச்சிறந்த பொருட்கள். கங்கை பயணம் காவேரி வாரியம் அப்படின்னா கங்கையின் பயனாக வந்தது, காவிரி ஓடுவதின் பயனாக வந்தது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் துறைமுகத்துல காத்துக்கிட்டு நிக்குமா. மலை போல குவிச்சு வச்சிருப்பாங்களாம். எதுக்கு? சோழ நாட்டினுடைய புலி முத்திரையை பதித்து அடுத்த நாட்டுக்கு போய் வணிகம் செய்வதற்காக. எப்படி எழுதியிருக்கான் பாருங்க. இன்னைக்கு நாம என் மீனவன் செத்துட்டான், என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லி இந்த திமுக காரன்ட்ட போய் கெஞ்சிக்கிட்டு நிக்கிறோம். நாம இந்த கடல் பரப்பை ஆண்டிருக்கோம். அந்த திமிரும் அந்த உறுதியும் வேணும். இந்த கடல் பரப்பு என்னது, இந்த நிலப்பரப்பு என்னது? ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நான் இந்த கடல் பரப்பை ஆண்டிருக்கிறேன். சோழ பேரரசின் மூலமாக இந்த கடல் பரப்பை ஆண்டிருக்கிறேன். அவர்களுடைய வழி வழியாக வந்த பேரன் பேத்திகள் நாங்கள் என்கின்ற திமிரும் தைரியமும் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் வேணும். நீங்க அந்த தைரியத்தை கொண்டுகிட்டீங்க அப்படின்னா, தைரியம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு திமுக அதிமுக கட்சியே தெரியாது. அவன்லாம் ஒருத்தனா அப்படின்னு நினைச்சிருவீங்க. அவன் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நீ எதுக்குடா எனக்கு காசு கொடுக்குற அப்படின்னு நம்ம கேட்போம். உங்களுக்கு அந்த தைரியம் வந்துருச்சு. நாம் சோழ பெரும்பாட்டனின் பேரன்கள், சோழ பெரும்பாற்றின் பேத்திகள், சோழ பெரும்பாற்றின் வாரிசுகள் என்று நாம நினைச்சிட்டோம். உங்களுடைய வாக்கு கட்டாயம் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். நாங்கள் இந்த தமிழ்நாட்டை மட்டும் ஆளுவதற்கான அரசியலை செய்யவில்லை, ஒட்டுமொத்த இந்திய தேசியத்தையும் ஒட்டுமொத்த உலகத்தின் பொருளாதாரத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய வகையில இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் உருவாகணும்னு நாங்க நினைக்கிறோம். தமிழர்கள் அப்பேற்பட்ட ஒரு புரட்சிக்கு தயாராகி நிக்கணும். கருணாநிதி உண்மையிலேயே தமிழர்களுக்கான ஒரு தலைவராக இருந்தா, இப்ப திமுக காரங்கெல்லாம் சொல்றாங்கல்ல, கலைஞருங்க திராவிட சூரியனுங்க, தெற்கிலிருந்து ஒரு சூரியனுங்க. இருந்தாலும் என்ன தெரியுமா பண்ணாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல காங்கிரஸை எதிர்த்து தானே திமுக ஆரம்பிச்சாங்க. காங்கிரஸ் காந்தி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இந்திரா காந்தி சொன்னாங்கன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல காவிரி நீர் பங்கீட்டுக்கான ஒரு வழக்கை வாபஸ் வாங்கிட்டாருங்க. இவர் தமிழின தலைவரா தமிழின துரோகியா? நாங்க சொல்றது சரியா தவறா? இத மக்கள் புரிஞ்சுக்கணும். அந்த வழக்கு நின்னு விளையாடி இருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கும். ஆனா இவன் வாங்கிட்டான்டா, இவன் ரவுடி கிடையாதுடா, இவன் வந்து சாதாரண வந்து என்ன சொல்றது சுமார் மூஞ்சி குமாருங்கிற மாதிரி ஒரு சாதாரண டப்பா வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நமக்கான காவிரி நீர் உரிமை பறிபோனுச்சு. ஐநூத்தி எழுபத்தஞ்சு டிஎம்சில இருந்து நானூத்தி எண்பத்தி ஒன்பது டிஎம்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல குறைஞ்சது. யார் காலத்துல? ஐயா கருணாநிதி காலத்துல. இந்த தஞ்சை டெல்டா மக்களுக்கான காவேரி உரிமை முதன் முதலில் பறிக்கப்பட்டது திமுகவினுடைய ஆட்சி காலத்துல. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு வாக்களிப்பதற்கு முன்னாடி சிந்திச்சு வாக்களிக்கணும். திரும்ப ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னா ஒட்டு மொத்தமா காவிரியிலிருந்து வரக்கூடிய நீர் ஜீரோவாயிரும், ஒண்ணுமே பண்ண முடியாது. புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காவிரி தீர்ப்பாயம் வருது, இடைக்கால தீர்ப்பாக இருநூத்தி அஞ்சு டிஎம்சி கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல காவிரி தீர்ப்பாயத்தோட இறுதி தீர்ப்பு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சி. அதுக்கப்புறம் திரும்ப உச்சநீதிமன்றம் போறாங்க கர்நாடக அரசு. உச்சநீதிமன்றம் போகும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உச்சநீதிமன்ற தீர்ப்பை நமக்கு கொடுத்த காவிரி நீருடைய அளவு தெரியுமா? நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி தான் கொடுத்தாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு டிஎம்சி காவிரி நீர் தமிழர்களுக்கு இருந்தது. இப்போ என்ன இருக்கு? இப்போ ஒண்ணுமே கிடையாது. நூறு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கு உங்கள் முன்னாடி. தஞ்சை டெல்டா விவசாயிகள் முன்னாடி இருப்பது ரெண்டே ரெண்டு வழிதான். ஒண்ணு, திமுகவுக்கு வாக்களித்து நூறு ஆண்டுகள்ல காவிரியில தண்ணீர் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய மேகதாட்டு அணையை அனுமதிக்கக்கூடிய திமுக அரசுக்கு வாக்களிப்பது. இன்னொன்று, என் நான் உயிரே போனாலும் பரவாயில்ல, நீ மேகதாட்டு அணையை கட்டுனா அந்த அணையை உடைப்பேன் என்று சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பது. எது வேணுங்கிறத மக்கள் முடிவு பண்ணுங்க, மக்கள் முடிவு பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று போன கர்நாடகா எம்பி ரேவண்ணா சொல்றாரு, காவேரி அணையை கட்டுவது, காவேரியில மேகதாட்டு அணையை கட்டுவது எங்களுடைய உரிமை அப்படின்னு.
இந்த நாற்பது நாடாளுமன்ற எம்பி அனுப்பிச்சு வச்சீங்களே, அவங்களாம் பெரிய கூட்டணி வச்சிருக்காங்க, காசு கொடுக்குறாங்க, பெரிய கட்சி. உங்களுக்காக ஒருத்தர், ஒரு எம்பி காவேரிக்காக பேசினாரா? ஒருத்தர், ஒரு எம்பி, அண்ணன் டி ஆர் பாலு, திருச்சி சிவா, அம்மையார் கனிமொழி கருணாநிதி, யாராவது ஒருத்தர் பேசினாங்களா? பேசல. அந்த இடத்துல மட்டும் நாம் தமிழர் கட்சி எம்பிக்கள் நாங்க இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரேவண்ணா சொல்றதுக்கு முன்னாடி நாங்க எந்திரிச்சிருப்போம், நாங்க எந்திரிச்சிருப்போம். நீ காவேரியை காவேரியை தடுத்து மேகதட்டில் அணையை கட்டுவது உன் உரிமை என்றால், காவேரி எங்களுக்கு வேணும் என்று சொல்லி மேகதாது அணையை உடைப்பது எங்கள் கடமை என்று சொல்லி நாங்க முழங்கிருப்போம். நீங்க வாய்ப்பு இல்லாம பண்ணிட்டீங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு இப்ப வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வருது. ரெண்டே ரெண்டு வழிதான். காவேரி மொத்தம் நீரும் தமிழனுக்கா, இல்ல மொத்தமா நாம அடிச்சுட்டு போறோமா? இதுதான் இந்த தேர்தலில் இருக்கக்கூடிய கேள்வி. இந்த தேர்தலில் இருக்கக்கூடிய கேள்வி இதுதான். நீர்வளத்துறை அமைச்சர் சொல்றாரு, மேகதாது அணையில கர்நாடக அரசு ஒரு செங்கலை கூட வைக்க முடியாது. எப்பா உங்க செங்க கதையெல்லாம் கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு ராஜா. ஏற்கனவே நீட்டு தேர்வுக்கு அப்படிதான் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் செங்கலை காட்டிட்டு ஒட்டு மொத்தமா ஏமாத்திட்டு போயிட்டாரு. இப்ப நீங்க வேற திரும்ப அதே செங்கல்ல தான். உதயநிதி ஸ்டாலின் கேக்குறேன், நீட்டு தேர்வை ரத்து செய்யற ரகசியம் என்னதாயா வச்சிருக்க? அது இப்பயாவது சொல்லியா, என்னதான் ரகசியம் வச்சிருக்க? ஆனா உங்களை பத்தி ஒரு ரகசியம் எங்களுக்கு இருக்கு. நீட்டு தேர்வை திமுகவால ரத்து செய்யவே முடியாது. காரணம் என்ன? நீட் தேர்வு பணக்காரர்களுக்கான தேர்வு. பணக்கார குழந்தைகள் சிபிஎஸ்இ பள்ளியில படிப்பாங்கல்ல, ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா கட்டணம் கட்டி படிப்பாங்கல்ல, அந்த பிள்ளைகள் ஆண்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து நீட் தேர்வுக்கு படிப்பாங்க. அந்த பிள்ளைகள் எழுதக்கூடிய தேர்வு தான் இந்த நீட் தேர்வு. இந்த சிபிஎஸ்இ பள்ளியெல்லாம் வச்சிருக்கிறது யாரு தெரியுமா? திமுகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், பெரும் பெரும் அமைச்சர்கள், டி ஆர் பாலு மாதிரியான ஆட்கள், அண்ணன் துரைமுருகன், நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் கிங்ஸ்டன் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் சொல்லி கிங்ஸ்டன் கல்லூரி நடத்துறாரு, கல்வியியல் கல்லூரி நடத்துறாரு, கிங்ஸ்டன் மெட்ரிகுலேஷன் பள்ளி நடத்துறாரு, கிங்ஸ்டன் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாரு. ஏவே வேலு அருணை இன்ஜினியரிங் காலேஜ்ங்கிற ஒரு காலேஜ் நடத்துறாரு, பள்ளிகள் நடத்துறாரு. பெண்கள் உரிமை துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையார் கீதா ஜீவன் அவர்கள் Geetha matriculation school, Geetha C B S E school சொல்லி தூத்துக்குடியில் நடத்துறாங்க. இங்க இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள் எல்லாம் திமுகவினுடைய அதிமுகவினுடைய இன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களுடைய பினாமிகள் தான், பினாமி சொத்து தான். அம்மையார் கனிமொழி கருணாநிதிக்கு கோயம்புத்தூர்ல ஒரு பினாமி பேர்ல வந்து கல்லூரி இருக்கா இல்லையா? அம்மையார் கனிமொழி கருணாநிதிக்கு பதில் சொல்லுங்க. பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இருக்கு இருக்கு. இந்த கல் இந்த கல்வி நிறுவனங்களை எல்லாம் மூடிட்டா, இந்த நீட் தேர்வெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டா, இந்த கல்வி நிறுவனங்கள் மூலமாக திமுக என்கின்ற கட்சிக்கு வரக்கூடிய தேர்தல் பணம் கிடைக்காது. திமுக என்கின்ற கட்சி வேணும் அப்படின்னா இங்க நீட் தேர்வு இருக்கணும். நீட் தேர்வு இருந்தா தான் திமுக என்கின்ற கட்சியினுடைய சக்கரம் சுத்தும், இல்லைன்னா அது அப்படி நின்னுக்கும். பிரச்சனை இதுதான். ஆனா நாங்க எங்களுக்கு ஒரு தன்மை இருக்கு, என்ன தெரியுமா? நாங்க சொல்றோம், தமிழ்நாட்டு மாணவர்கள் மருத்துவ கனவு பலிக்கணும். பதினான்கு மாணவர்கள் நான் மருத்துவம் படிக்க முடியலையேன்னு சொல்லி செத்து போயிட்டாங்க. இது நாம் தமிழர் கட்சி ஆட்சியில நடக்காது. காரணம் என்ன? நீட்டு தேர்வா நீ வேற பக்கம் போய் நீட்டுப்பா, தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நீட்டு தேர்வு தேவை கிடையாது அப்படின்ற சட்டத்தை நாம் தமிழர் கட்சி கட்டாயம் கொண்டு வரும், கொண்டு வரும். ஏன்? இங்க இருக்கக்கூடிய மருத்துவம் என்கின்ற துறையில இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு மட்டும்தான் சட்டம் இயற்றவே முடியும். அது தெரியாம, அது தெரிந்தும் தெரியாது போல் நடித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் அவங்களுடைய நைனா ஸ்டாலினும். இதுதான் காரணம். இங்க பொது உடைமை சக்தி தான் அதை பத்தி பேசுவாங்க, கம்யூனிஸ்ட் பேசுவாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நீட் என்பது, மருத்துவ கல்வி என்பது எட்டாக்கனியாக இருக்கிறதா இல்லையா? இதை பேசணும்ல, இதை பேசணும்ல. எந்த எந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இது வரைக்கும் பேசியிருக்காங்க? நீட் தேர்வை ரத்து செய்யணும், ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கலன்னா கூட்டணி விட்டு நாங்க வெளியேறிடுவேன் சொல்லி எந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பேசியிருக்காங்க? எங்க அண்ணன் பேசியிருக்காங்க, எங்க அண்ணன் பேசியிருக்காங்க, நீட் தேர்வு ரத்து செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன? நாம் தமிழர் கட்சியோட கொள்கை இதுதான். ஆரம்ப படிப்பு முதல் ஆராய்ச்சி படிப்பு வரை அனைவருக்கும் தரமான, அதிலும் உலகத்தரமான கல்வி இலவசம் என்று சொல்லக்கூடிய ஒரே கட்சி தமிழ்நாட்டை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா கல்வியை நாங்க வியாபாரமா பார்க்கல, வியாபாரமா பார்க்கல. என் குழந்தை, ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பொம்பளை குழந்தைகளும் அரசு பள்ளியில தமிழ் வழி கல்வியில, தாய்மொழி வழி கல்வியில தான் படிக்கிறாங்க. அந்த வேதையில சொல்றேன், என் குழந்தைகளுக்கு மருத்துவ படிக்கணும்னு சொல்லி கனவு இருந்தது என்றால் அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது மட்டுமில்லை, இந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக இருக்குது. அதனால தான் இந்த ஆட்சி அதிகாரத்தை தட்டி பறிக்க வேண்டும் என்று நாங்கள் எழுந்து வர்றோம். ஏன் அப்படி என்னங்க, மருத்துவம் தான் படிப்பீங்களா, வேற எதுவும் படிக்க மாட்டீங்களா? இருக்கு. உலகத்துக்கு முத முதல்ல அந்த மருத்துவத்தை சொல்லி கொடுத்தவன் தமிழையா? சங்ககால நூல்ல ஒரு பாடல் வருது, மீன் தேர் கொட்பின் பனிக்கைய மூழ்கி சிரல் பயர் தன்ன நெடுவல் ஊசி நெடுவசி பறந்த வடுவால் மார்பின். ஒரு நீர்நிலையில சிரல்னு ஒரு பறவை, ஒரு பறவையோட பேர் சிரல் பறவை. அந்த பறவை மீனு நீருக்குள்ள போய் மீனை கொத்தி கொத்தி எடுத்துட்டு வருமா. ஒரு பக்கம் பார்த்தா தண்ணிக்கு மேல நிக்குமா, ரெண்டாவது நொடி பாத்தீங்க அப்படின்னா தண்ணிக்கு கீழே இருக்கக்கூடிய மீனை கொத்தி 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 எடுத்துட்டு வருமா. அது எப்படி இருக்கு அப்படின்னா, நல்ல போர்க்களத்துல வீரனாக இருக்கக்கூடிய ஒரு வீரனுடைய மார்புல ஒரு வாள் பட்டு ஒரு காயமாயிரும் பாத்தீங்களா, அந்த காயத்தை ஊசி மூலமாக தைக்கக்கூடியது போல இந்த மீன் சிரல் பறவையை, சிரல் பறவை என்கின்ற ஒரு பறவை மீனை கொத்தி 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 திங்குது. தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்பு ஆங்கிலேயனுக்கு ஒரு புண்ணை தச்சி காயத்தை சரி பண்ணுவதற்கான தொழில்நுட்பமே தெரியாது. சூச்சிங் டெக்னாலஜியே ஆங்கிலேயனுக்கு தெரியாது. சூச்சிங் டெக்னாலஜியை இந்தியாவிற்கு உலகத்திற்கு, குறிப்பாக ஆங்கில மருத்துவத்திற்கு காண்பித்தவன் தமிழன். தமிழன் மருத்துவம் படிக்கணுமா படிக்க கூடாதா? இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணுமா ரத்து செய்யக்கூடாதா? திமுக அதிமுக இருந்தா ரத்து செய்ய மாட்டான், நாங்க வந்தா செய்வோம். காரணம் என்ன? எங்களுக்கு ஒரே ஒரு கொள்கை தான். எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆயிட்டா அவங்க பசங்க ஆகிலியன், மாவீரன் பிரபாகரன் ரெண்டு பேரும் எங்க அண்ணன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளியில படிச்சு ஆகணும். முதலமைச்சர் பிள்ளைகள் முதல் இங்க சாதாரணமாக இருக்கக்கூடிய அரசு பணி, இப்ப இங்க பேரூராட்சி இருக்கா, ஊராட்சி இருக்கா, ஊராட்சியில இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய குழந்தைகள் வரை பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளியில தான் படிச்சாகணும். ஏன்? பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல சிஎம் பிள்ளையா படிக்கிறான் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் சரியான நேரத்துக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா? வருவாங்களா வரமாட்டாங்களா? கல்வி அப்படித்தாங்க சரி பண்ணணும். மருத்துவம் தரமானதாக தருவோம்னு சொல்றோம். எப்படி சொல்றோம்? எங்க அண்ணனுக்கோ எங்க அண்ணிக்கோ உடம்பு சரியில்லை, காய்ச்சல், வயிற்று வலி, தலைவலி வந்துச்சு அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் அவருடைய மனைவி எங்கள் அண்ணி கயல்விழி சீமான் அவர்களும் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஆட்சியில் சட்டம். சட்டம். பக்கத்துல இருக்கக்கூடிய பொது மருத்துவமனையில சிஎம்ஏ வந்து வேலை பார்க்கிறாரு, சிஎம்ஏ வந்து சிகிச்சை பார்க்கிறாரு, கலெக்டர் வந்து சிகிச்சை பார்க்கிறாரு என்றால் அங்க இருக்கக்கூடிய அரசு பொது மருத்துவமனையில தரம் எப்படி இருக்கும், சிகிச்சை எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணக்கு, நான் சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கு. இந்த நாகை நாடாளுமன்ற தொகுதியில் naam tamilar katchi வேட்பாளராகிய என்னை நீங்கள் வெற்றி பெற வைத்தால், வெற்றி பெற வைக்கணும், வைத்தால் நான் செய்வேன். ஒரு ஆண்டுக்கு எம்பி என்கின்ற முறையில தொகுதி மேம்பாட்டு நிதின்னு சொல்லி அஞ்சு கோடி ரூபாய் வரும். இந்த அஞ்சு கோடி ரூபாயில இந்த கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதிக்கு முதல்ல என்ன பண்றோம் அப்படின்னா, முதல்ல இங்க இருக்கக்கூடிய காரப்படா என்கின்ற ஏரியை தூர்வாடுறோம். இங்க இருக்கக்கூடிய கீரனூர் ஏரியை தூர்வாடுறோம். ரெண்டு அடி ரெண்டு அடி ஆழப்படுத்தினா போதுங்க, இந்த ரெண்டு ஏரியாவும் மூணு டிஎம்சி தண்ணியை சேர்த்து வைக்க முடியும். மூணு டிஎம்சி தண்ணியை சேர்த்து வைக்க முடியும். இது முழுக்க முழுக்க விவசாய பூமி, தண்ணி ரொம்ப முக்கியம். சேர்த்து வைக்க முடியும். மழை காலத்துல பெய்யக்கூடிய நீரை சேர்த்து வைப்பதற்கு நாங்கள் இதை சரி செய்வோம், சரி செய்வோம். இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, விவசாயிகளுடைய பன்னெடுங்காலமான ஒரு கோரிக்கையாக இங்க ஒரு விவசாய கல்லூரி வேணும் என்பது இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கை. naam tamilar katchi முதல் வேலையாக இந்த விவசாய கல்லூரியை கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதிக்கு கொண்டு வரும். உறுதியாக செய்வேன், உறுதியாக செய்வேன். இது பத்தலையா? தண்ணி பத்தலையா? திரும்ப அரசு கிட்ட கோரிக்கை வைத்து இந்த மக்களுக்காக, இந்த மக்களுடைய விவசாய தேவைக்காக ஒரு மிகப்பெரிய தடுப்பணையை நாங்கள் இங்க கட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கட்டாயம் செய்வோம். இங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில மருத்துவர்கள் ஒழுங்காவே வரல, நான் வந்துட்டா வருவாங்க. அது எப்படிங்க? அது அப்படித்தான், அது அப்படித்தான். எங்கள் அண்ணன், நான் சொல்றேன், சிக்கல் சிங்காரவேலர் கோயிலுக்கு போனோம். இதே துண்டு தான், ஒன்னும் இல்ல, இதே துண்டு மட்டும் தான் போட்டு போனேன். naam tamilar katchi, எங்க தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன், எங்கள் அண்ணன் சீமானு, எங்க கட்சி சின்னம். பார்த்த உடனே சிக்கல் சிங்காரவேலர் கோயில்ல தமிழ்ல ஓதணும்னு தெரியுதுல்ல. சிக்கல் சிங்காரவேலர்ல naam tamilar katchi துண்டை பார்த்தோன்னா தமிழ்ல ஓதுறாங்க. அது மாதிரி நாங்க வந்தா சரியா நடக்கும், நம்புங்க.